எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with Dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதிக்கான current affairs பார்க்க போகிறோம். ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இப்போது ஜனவரி இருபத்தி ஐந்தில் வந்து PC test batch start ஆகுது. இதுக்கான ஃபீஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் ருபி. டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா உங்களை பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெடியூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். ஸோ இந்த பேட்ச் பற்றிய டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் காண்டாக்ட் நம்பருக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி அல்லது வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணியோ கேட்கலாம். ஸோ இப்போது current affairs ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் இந்த பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் அப்படிங்கிற திட்டமானது தொடங்கப்பட்டது. ஸோ இதுக்கு இன்னொரு நேம் இருக்கு. இந்த ஸ்கீமுக்கு இன்னொரு நேம் என்னன்னா பேட்டி பச்சாவோ பேட்டி பதாவோ அப்படின்னு சொல்லிட்டு இந்த நேம்லயும் உங்களுக்கு கேட்கலாம். இல்லைன்னா இந்த மாதிரி தமிழ்லையும் கேட்கலாம், பெண் குழந்தைகளை காப்போம் பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ஸ்கீம் எப்போ ஸ்டார்ட் பண்ணாங்க? ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல ஜனவரி இருபத்தி ரெண்டுல லான்ச் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த ஸ்கீம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. எத்தனை ஆண்டுகள்? பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. ஸோ இந்த ஸ்கீம் எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா இது பெண் குழந்தைகளுக்குன்னு நம்ம கன்ஃபார்மாக தெரிஞ்சிடும் இந்த பேரை வச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டில் வந்து பாலின சமத்துவத்தை ஏற்படுத்துறது, பெண் குழந்தைகளுக்கு வந்து கல்வி அளிக்கிறது, வேலை வாய்ப்பு அளிக்கிறது, இது போன்ற நோக்கங்களுக்காக தான் இந்த திட்டமானது தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. Next recent news. So இப்போ பிரதமரின் ஃபசல் பீமா யோஜனா, அதாவது பயிர் காப்பீடு திட்டம், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் தொடங்கப்பட்டது. இப்போ இந்த திட்டத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் நீட்டிச்சிருக்காங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க இந்த ஸ்கீமை. அது மட்டும் இல்லாம இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா மறுசீரமைக்கப்பட்ட வானிலை அடிப்படையிலான பயிர் காப்பீடு திட்டமும் ஒரு ஆண்டுக்கு நீட்டிக்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு இருபத்தி ஆறாம் ஆண்டு வரைக்கும் நீட்டிக்கப்பட்டிருக்கு. அடுத்து உஜாலா திட்டம். ஸோ அதிகமான மின்சாரத்தை பயன்படுத்தாம குறைவான மின்சாரத்தை பயன்படுத்தக்கூடிய எல்இடி பல்புகள், அதே மாதிரி ஃபேன் பயன்படுத்துறதை வந்து ஊக்குவிக்கிறதுக்காக, அதை விநியோகம் செய்யறதுக்காக தான் உஜாலா திட்டம் தொடங்கப்பட்டது. இந்த திட்டம் தொடங்கப்பட்டு பத்து ஆண்டுகள் நிறைவடைஞ்சிருக்கு. உஜாலா ஸ்கீம் எப்போ லான்ச் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம். இது ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் தான் இந்த ஆயுஷ்மான் பாரத் காப்பீடு திட்டம் தொடங்கப்பட்டது. ஸோ பாத்தீங்கன்னா ஏழைகளுக்கு திடீர்னு மருத்துவ செலவுகள் வருதுன்னா அவங்களுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் வரைக்கும் இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா காப்பீடு அளிக்கப்படுகிறது. ஸோ அது மட்டும் இல்லாம இப்போ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கும் தொடங்கப்பட்டிருக்கு. முன்னாடி எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்க இந்த திட்டத்துல பயன்பெற முடியாது. இப்போ எழுபது வயது மற்றும் எழுபது வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கும் இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதன்படி பாத்தீங்கன்னா இந்த ஸ்கீம் எப்போ தொடங்கினாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தான் இந்த ஸ்கீம் தொடங்கியிருக்காங்க, முதியோர்களுக்கான காப்பீடு திட்டம். நெக்ஸ்ட் இரண்டாவது கேள்வி, தேசிய சுகாதார இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சுகாதார சேவைகள், இப்போ மருத்துவ சேவைகளை வழங்குறதுக்காக அனைத்து மக்களுக்கும் அவங்களுக்கு தேவையான மருத்துவ சேவைகள் கிடைப்பதை உறுதிப்படுத்துறதுக்காக தான் இந்த தேசிய சுகாதார இயக்கம் ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தொடங்கப்பட்டிருக்கு. இப்போ இந்த ஸ்கீமை பார்த்தீங்கன்னா அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நீட்டிக்கிறதுக்கு மத்திய அமைச்சரவை வந்து ஒப்புதல் அளிச்சிருக்காங்க. ஸோ எத்தனை வருஷத்துக்கு இந்த ஸ்கீம் வந்து நீட்டிக்கப்பட்டிருக்கு? ஐந்து ஆண்டுகளுக்கு. எப்போ ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க? ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ஸோ இந்த தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பல்வேறு முன்னெடுப்புகள் எடுக்கிறாங்க. ஸோ அதில் என்னென்ன முக்கியமான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஸோ கொரோனா டைம் பார்த்தோம் இல்லையா, கொரோனா வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல சீனால ஊகா நகரத்தில் பரவ தொடங்கியது. அப்புறம் உலக நாடுகள் முழுக்க பரவி நம்ம இந்தியாலையும் அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியது. ஸோ அந்த கரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த தேசிய சுகாதார இயக்கத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா தடுப்பூசியானது வழங்கப்பட்டது. ஸோ அந்த தடுப்பூசி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஜனவரி மாதத்திலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மார்ச் மாதம் வரைக்கும் எத்தனை டோஸ் கரோனா தடுப்பூசி வழங்கியிருக்காங்கன்னா இருநூத்தி இருபது கோடி டோஸ் கரோனா தடுப்பூசிகளானது வழங்கப்பட்டிருக்கு. ஸோ கரோனா டைம்ல பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே வந்து சேவைகள், மருத்துவ சேவைகள் கிடைப்பதானது உறுதி செய்யப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் இந்த திட்டத்தினால, தேசிய சுகாதார இயக்கத்தினால நம்ம நாட்டுல வந்து பிரெக்னன்சி டைம்ல உயிரிழக்கிறது, அதே மாதிரி பிறந்த குழந்தைகள், பச்சிளம் குழந்தைகள் உயிரிழக்கிறது, நெக்ஸ்ட் ஐந்து வயதுக்குட்பட்ட குழந்தைகள் உயிரிழக்கிறது, இதெல்லாம் வந்து குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா தேசிய காசநோய் ஒழிப்பு திட்டம். ஸோ காசநோய் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஒழிக்கிறதுக்கு இலக்கு நிர்ணயிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்த்திருப்போம். ஸோ இந்த காசநோயை ஒழிக்கிறதுக்காக ஒரு திட்டம் செயல்படுத்துறாங்க. இந்த திட்டத்தினால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பாத்தீங்கன்னா இந்த காசநோய் பாதிப்பு அப்படிங்கிறது ஒரு லட்சம் பேர்ல இருநூத்தி முப்பத்தி ஏழு பேருக்கு காசநோய் பாதிப்பானது இருந்திருக்கு. இப்போ அது எவ்வளவா குறைஞ்சிருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு நிலவரப்படி அப்படின்னா ஒரு லட்சம் பேர்ல நூத்தி தொண்ணூத்தஞ்சு பேருக்கு காசநோய் பாதிப்பு அப்படிங்கிற அளவுக்கு குறைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் மலேரியா பாதிப்பு பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ பதிமூணு புள்ளி ரெண்டு சதவீதமாக மலேரியா பாதிப்பு குறைஞ்சிருக்கு. மலேரியா பாதிப்புனால உயிரிழக்கக்கூடிய விகிதம் அப்படிங்கிறது மூணு புள்ளி ரெண்டு ரெண்டு சதவீதமாக குறைஞ்சிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, இந்திரதனுஷ் இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் சி ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் தான் இந்திரதனுஷ் இயக்கமானது தொடங்கப்பட்டிருக்கு. எதுக்காகனா தடுப்பூசி செலுத்துறதுக்காக, அதாவது அனைத்து குழந்தைகள் மற்றும் கர்ப்பிணி பெண்களுக்கு வந்து உரிய நேரத்துல தடுப்பூசிகளை வழங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்திரதனுஷ் இயக்கமானது தொடங்கப்பட்டது. ஸோ கவனிங்க, இந்திரதனுஷ் இயக்கம் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி தொடங்கப்பட்டது. ஸோ இரண்டு வயதுக்குட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் அனைத்து கர்ப்பிணி பெண்களுக்கும் உரிய நேரத்துல நோய் தடுப்பு மருந்துகள், நோய் தடுப்பூசிகளை அவங்களுக்கு வழங்கணும் அப்படிங்கறத உறுதிப்படுத்துறதுக்காக இந்த ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணாங்க. ஸோ இந்த திட்டத்துல பாத்தீங்கன்னா முப்பத்தி நான்கு புள்ளி ஏழு ஏழு கோடிக்கும் அதிகமான குழந்தைகளுக்கு தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா பிரதமரின் தேசிய டயாலிசிஸ் திட்டம். ஸோ இந்த திட்டத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டு இருபத்தி நான்காம் ஆண்டுல நான்கு புள்ளி ஐந்து மூணு லட்சத்துக்கும் மேற்பட்டவங்களுக்கு டயாலிசிஸ் சிகிச்சையானது வழங்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் அரிவாள் செல் ரத்த சோகை ஒழிப்பு இயக்கம். ஸோ இந்த திட்டத்தின் கீழ் பார்த்தீங்கன்னா பழங்குடியின பகுதியில் இருக்காங்க இல்லையா, அதுல வந்து ரெண்டு புள்ளி ஆறு ஒரு கோடிக்கும் மேற்பட்டவங்களுக்கு பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. நெக்ஸ்ட் யூவின் வலைதளம். ஸோ இப்போ நம்ம தடுப்பூசி செலுத்துறோம், இவ்வளோ ஒவ்வொரு டோஸ் செலுத்துறாங்களே, தவணை இருக்கு இல்லையா, இத்தனை தவணை செலுத்திருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி ஒரு ரெக்கார்ட் மாதிரி, அதாவது இந்த தளத்துல பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து எவ்வளோ தடுப்பூசிகள் செலுத்திருக்காங்க, எத்தனை தவணைகள் செலுத்திருக்காங்க, மீது என்ன எவ்வளோ தவணைகள் செலுத்தணும், அது தொடர்பான தகவல்கள் அடங்கிய ஒரு தளம் தான் யூவின் தளம். யூவின் தளம் இது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கப்பட்டது. ஸோ இந்த யூவின் இணையதளம் மூலமா கர்ப்பிணி பெண்கள், அப்புறம் பச்சிளங்குழந்தைகள், சிறுவர்கள் பார்த்தீங்கன்னா சரியான நேரத்துல தடுப்பூசிகள் செலுத்திக் கொள்வதானது உறுதி செய்யப்படுகிறது. அடுத்த நான்காவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டமானது இப்போ நடந்துகிட்டு இருக்கு. இரண்டாம் கட்ட பணிகளானது நடந்துகிட்டு இருக்கு. இந்த இரண்டாம் கட்டம் ஆஹ் எத்தனை கிலோமீட்டர் நீளத்துக்கு வழித்தடம் அமைக்கிறாங்க அப்படின்னா நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா எத்தனை ட்ரெயின் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கும் அப்படின்னா நூத்தி இருபத்தி எட்டு ரயில்வே ஸ்டேஷன் இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டத்துல அமைக்கிறாங்க. நூத்தி இருபத்தி எட்டு ரயில்வே ஸ்டேஷன். எவ்வளவு கிலோமீட்டர் நீளத்துக்கு வழித்தடம் அமைக்கிறாங்கன்னா நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளத்துக்கு வழித்தடம் அமைக்கிறாங்க. ஸோ எத்தனை வழித்தடங்கள் அப்படின்னா நம்பர் ஆஃப் வழித்தடம் வந்து மூன்று வழித்தடங்கள். இப்போ வழித்தடம்னா என்ன சொல்லுவோம்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ சென்னையில் பார்த்தீங்கன்னா தாம்பரம் டு இது ஒரு பிளேஸ், ஏங்கிறது ஒரு பிளேஸ், பிங்கிறது ஒரு பிளேஸ், ஏயும் பிஏயும் இணைக்கிறது ஒரு வழித்தடம். அடுத்து பிஏ சிஏயும் இணைக்கிறாங்க அப்படின்னா அது ஒரு வழித்தடம். ஸோ அந்த மாதிரி ஒரு மூணு வழித்தடம் அமைக்கிறாங்க. இந்த மூன்று வழித்தடம் சேர்த்து மொத்தமாக எவ்வளோ கிலோமீட்டர் நீளம் கொண்டது இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டம் அப்படிங்கிறதுனா ரெண்டாம் கட்ட திட்டம்னா நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் நீளம் கொண்டது. இதுக்கிடையில ரயில்வே ஸ்டேஷன்லாம் இருக்கும் இல்லையா, அது எத்தனை ரயில்வே ஸ்டேஷன்னா நூத்தி இருபத்தி எட்டு மெட்ரோ ரயில் நிலையங்களானது ரயில் நிலையங்களானது அமைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இப்போ எதுக்காக இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் பத்தி பார்க்கணும்னா, இந்த இரண்டாம் கட்ட பணிகள் இப்போ நடந்துட்டு வருது. இந்த பணிகள், இந்த கட்டுமான பணிகள்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பாதுகாப்பாக மேற்கொள்றதுனால இப்போ இதுக்கு வந்து விருது வழங்கியிருக்காங்க. சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வந்து ஒரு விருது வழங்கியிருக்காங்க. அதாவது சிறந்த பாதுகாப்புக்கான சுரக்ஷா புரஸ்கார் வெண்கல விருதானது இப்போ வழங்கப்பட்டிருக்கு. யாருக்கு? சென்னை மெட்ரோ ரயில் நிறுவனத்துக்கு. எதுக்காக? கட்டுமான பணிகளை பாதுகாப்பாக மேற்கொள்வதற்காக. யார் வழங்கியிருக்கா? தேசிய பாதுகாப்பு கவுன்சில் வழங்கியிருக்காங்க. இந்த சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்துடைய ரயில் திட்டத்துடைய இரண்டாம் கட்டம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா அறுபத்தி மூன்றாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி ஆறு கோடி மதிப்பிலான திட்டம். ஸோ இந்த ஸ்கீம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுல நிறைவடையும் சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க.
Next recent news. So ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான ஆ முத்துலிங்கம் விருது பார்த்தீங்கன்னா கல்யாண் ராமனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான அம்பேத்கர் விருது து ரவிக்குமாருக்கு வழங்கப்பட்டிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான காமராஜர் விருது கே வி தங்கபாலு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்த ஐந்தாவது கேள்வி, சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஸோ இந்த வருஷத்தை பார்த்தீங்கன்னா யுனெஸ்கோ அப்புறம் உலக வானிலை அமைப்பு ரெண்டு அமைப்பும் இணைஞ்சு சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. எந்த வருஷத்தை? ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சர்வதேச ஒட்டகங்கள் ஆண்டாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதுக்கு முந்தைய ஆண்டு ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு சர்வதேச சிறுதானிய சிறுதானியங்கள் ஆண்டாக இருந்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. அதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிறது தேசிய சிறுதானிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சர்வதேச சிறுதானிய ஆண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சர்வதேச ஒட்டக ஆண்டு, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. உங்களுக்கான கொஸ்டின் என்னன்னா, நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இன்னொரு சர்வதேச ஆண்டாக அறிவிச்சிருப்பாங்க. அது என்ன அப்படிங்கிறத நீங்க கமெண்ட் பண்ணிருங்க. இது உங்களுக்கான கொஸ்டின். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இன்னொரு விஷயம் பார்த்தோம்னா பாதுகாப்பு அமைச்சகம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ரீஃபார்ம் இயர், அதாவது ரிஃபார்ம் இயர் அதாவது பார்த்தீங்கன்னா சீர்திருத்த ஆண்டாக பாதுகாப்பு அமைச்சகம் அறிவிச்சிருக்காங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை பார்த்தீங்கன்னா சர்வதேச பெண் விவசாயிகள் ஆண்டாக ஐநா வந்து அறிவிச்சிருக்கு. ஸோ இதெல்லாம் ரொம்ப இம்பார்ட்டன்ட், நோட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் யுனெஸ்கோ அப்புறம் டபிள்யூஎம்ஓ. யுனெஸ்கோ அப்படின்னா United Nations Educational Scientific and Cultural Organisation, அதாவது ஐக்கிய நாடுகள் கல்வி அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பு தான் யுனெஸ்கோ. இந்த இந்த யுனெஸ்கோவும் டபிள்யூஎம்ஓ அதாவது உலக வானிலை அமைப்பு வேர்ல்டு மெட்ராலஜி மெட்ராலஜிக்கல் ஆர்கனைசேஷனும் இணைஞ்சு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக அறிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம மார்ச் இருபத்தி ஓராம் தேதியை சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு தினமாகவும் அறிவிச்சிருக்காங்க. இதுக்கு அடுத்த நாள் தான் வந்து மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி தான் உலக நீர் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நீர் தினம் இதுவும் நம்ம பார்த்திருப்போம், நோட் பண்ணிக்கோங்க இதையும். இருபத்தி ஒண்ணுங்கிறது பனிப்பாறைகள் பாதுகாப்பு தினம். இப்போ உலக வானிலை அமைப்பு பத்தி பார்க்கலாம். வேர்ல்டு மெட்ராலஜிக்கல் டே அதாவது ஆர்கனைசேஷன் பத்தி பார்த்தோம்னா இதோடைய பொதுச் செயலாளராக செலஸ்ட் சாலோ இருக்காரு. இது எப்போ நிறுவப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஐம்பதுல நிறுவப்பட்டிருக்கு. தலைமையகம் வந்து ஜெனிவால இருக்கு, சுவிட்சர்லாந்து நாட்டுடைய ஜெனிவா. அடுத்து யுனெஸ்கோ யுனெஸ்கோ எப்போ நிறுவப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு நவம்பர் பதினாறாம் தேதி தான் உருவாக்கப்பட்டிருக்கு. இதோட ஹெட் குவார்டர் பிரான்ஸ் நாட்டுடைய பாரிஸ்ல இருக்கு. சிக்ஸ்த் கொஸ்டின், பினாகா ராக்கெட் எந்த கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது? ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ நாற்பத்தி ஐந்து டு எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர். ஸோ பினாகா ராக்கெட் அப்படிங்கிறது நாற்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அளிக்கும் திறன் கொண்டதான் பினாகா ராக்கெட்.
இப்போ இந்த பினாகா ராக்கெட்டுகளை பார்த்தீங்கன்னா வாங்குறதுக்கு வந்து ராணுவம் திட்டமிட்டிருக்காங்க. ஸோ பத்தாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் மதிப்புல பினாகா ராக்கெட்டுகளை வாங்குறதுக்கு இப்போ ராணுவம் வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா இந்திய ராணுவத்துல நான்கு பினாகா ராக்கெட் படைப்பிரிவுகளானது இருக்கு, பினாகா படைப்பிரிவுகள். ஸோ இப்போ வந்து கூடுதலாக ஆறு பினாகா ராக்கெட் படைப்பிரிவுகளை உருவாக்குறதுக்கு திட்டமிட்டிருக்காங்க. ஸோ அதுக்காக பத்தாயிரத்தி இருநூறு கோடிக்கு மதிப்பிலான பினாகா ராக்கெட்டுகளை கொள்முதல் செய் கொள்முதல் செய்யறதுக்கு இந்திய ராணுவம் முடிவு பண்ணியிருக்காங்க. இந்த பினாகா ராக்கெட்டுங்கிறது நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர்லேருந்து எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர் வரையிலான இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. அடுத்து நம்ம இந்திய ராணுவ தலைமை தளபதியாக யார் இருக்காங்கன்னா உபேந்திர துவிவேதி. நெக்ஸ்ட் ரீசன்ட் நியூஸ், நம்ம இந்திய ராணுவத்துக்காக பார்த்தீங்கன்னா நூறு கே நைன் வஜ்ரா பீர பீரங்கிகளை வாங்குறதுக்காக லார்சன் அண்ட் டியூப்ரோ நிறுவனத்தோட ஏழாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி எட்டு கோடி மதிப்பிலான ஒப்பந்தமானது கையொப்பமாயிருக்கு. நெக்ஸ்ட் இந்தியா பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு ரஃபேல் எம் போர் விமானங்கள் கடற்படைக்காக ரஃபேல் எம் போர் விமானங்களை வாங்குறதுக்கு திட்டமிட்டிருக்கு. பிரான்ஸ் நாட்டுக்கிட்டேருந்து வாங்க போறாங்க. அடுத்து ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட் நிறுவனத்துக்கிட்டேருந்து பார்த்தீங்கன்னா பதிமூன்றாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் செலவுல பனிரெண்டு சுகோய் போர் விமானங்கள் வாங்குறதுக்கு திட்டமிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நம்ம உள்நாட்டிலே வந்து ஆஸ்மி துப்பாக்கிகளானது உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த ஆஸ்மி துப்பாக்கியை யார் உருவாக்கியிருக்காங்க அப்படின்னா இந்திய ராணுவம் அப்புறம் டிஆர்டிஓட இணைஞ்சு கர்னல் பிரசாத் பன்சோட் என்பவர் தான் இந்த துப்பாக்கியை உருவாக்கியிருக்காங்க. அடுத்து எல்ஆர் எல்ஏசிஎம் ஏவுகணை, அதாவது long range long range land attack cruise missile, அதாவது நீண்ட தொலைவில் இருக்கக்கூடிய இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை, நீண்ட தொலைவில் இருக்கக்கூடிய நிலத்தில் உள்ள இலக்குகளை தாக்கி அழிக்கக்கூடிய ஏவுகணை தான் இந்த எல்ஆர் எல்ஏசிஎம் ஏவுகணை. இதோட முதல் சோதனை ரீசெண்டா ஒடிசால நடந்திருக்கு. நெக்ஸ்ட் பினாகா ராக்கெட் ஏவு ஏவும் அமைப்பு சோதனையானது ரீசெண்டா டிஆர்டிஓவால மேற்கொள்ளப்பட்டிருக்கு. அடுத்து இந்தியாவுடைய முதல் நீண்ட தொலைவு ஹைப்பர்சோனிக் ஏவுகணையோட சோதனை ஒடிசால மேற்கொள்ளப்பட்டிருக்கு. ஆர்எஸ்னிக் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய புதிய அதிவேக ஏவுகணை. நெக்ஸ்ட் ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான சாம்பியன்ஸ் டிராஃபி போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer India. So ரீசெண்டா இலங்கையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான சாம்பியன்ஸ் டிராஃபி கிரிக்கெட் போட்டி நடைபெற்றிருக்கு. ஸோ இதுல பாத்தீங்கன்னா நம்ம இந்தியா தான் வந்து சாம்பியனா இருக்கு. கவனிங்க, இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா மாற்றுத்திறனாளிகளுக்கான champions trophy two thousand twenty five அப்படிங்கிற ஒரு கிரிக்கெட் போட்டி நடைபெற்றிருக்கு இலங்கையில. அதுல பாத்தீங்கன்னா இறுதி ஆட்டத்துல இங்கிலாந்து அணியை எழுபத்தி ஒன்பது ரன்கள் வித்தியாசத்துல வீழ்த்தி நம்ம இந்தியா வந்து சாம்பியனா இருக்கு. அடுத்து எட்டாவது கேள்வி, அயோத்தி ராமர் கோவில் டேஷ் பாணியில் கட்டப்பட்டது. ஆன்சர் ஆப்ஷன் ஏ நாகரா பாணி. ஸோ அயோத்தியில, உத்தரப்பிரதேச மாநிலத்தின் அயோத்தியில பாத்தீங்கன்னா ராமர் கோவிலானது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் தொடங்கி வைக்கப்பட்டது. ஸோ இது வந்து ஜனவரி இருபத்தி ரெண்டுல, இது நம்ம வந்து போன வருஷம் கரண்ட் அஃபேர்ஸ்ல பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ தொடங்கி வைக்கப்பட்டு ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு. ஸோ அதனால மறுபடியும் இதை பத்தி பார்க்குறோம். ஸோ அயோத்தி ராமர் கோவில் அப்படிங்கிறது எந்த பாணியில கட்டப்பட்டது அப்படின்னா நாகராபாணி. ஸோ இந்த நாகராபாணி பார்த்தீங்கன்னா வட இந்திய கோவில் பாணி அப்படின்னு அழைக்கப்படுது. இது வந்து ஐந்தாம் நூற்றாண்டுல குப்தர்கள் காலத்துல தான் இந்த நாகராபாணியானது வளர்ச்சி பெற்றிருக்கு. ஸோ அயோத்தியில பார்த்தீங்கன்னா ராமர், அதாவது ராமஜென்ம பூமி வழக்கானது நடந்துச்சு. அது அதுக்கு பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தீர்ப்பு வழங்கியிருப்பாங்க, அயோத்தியில வந்து ராமர் கோவிலை கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதன்படி ரெண்டாயிரத்தி இருபதுல பார்த்தீங்கன்னா கோவில் அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டியிருப்பாங்க பிரதமர் மோடி அவர்கள். நெக்ஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தி ராமர் கோவிலானது திறந்து வைக்கப்பட்டது. ஸோ இப்போ ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருச்சு அந்த கோவில் திறக்கப்பட்டு. ஸோ இந்த கோவில் வந்து நாகரா கட்டடக்கலையில, அதாவது நாகரா பாணியில கட்டியிருக்காங்க. எவ்வளோ ஏக்கர் பரப்பளவுல அப்படின்னா ரெண்டு புள்ளி ரெண்டு ஏழு ஏக்கர் பரப்பளவுல இது கட்டப்பட்டிருக்கு. ஸோ இது பார்த்தீங்கன்னா மூன்று அடுக்குல ஐந்து மண்டபங்களை கொண்டதான் இந்த கோவில். நாகரா பாணிங்கிறது வட இந்திய கோவில் பாணி அப்படின்னு அழைக்கப்படுது. குப்தர்கள் காலத்துல வளர்ச்சி பெற்ற ஒரு கட்டடக்கலை தான் நாகரா கட்டடக்கலை. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஜனவரி இருபத்தி ரெண்டுல தான் திறந்து வைக்கப்பட்டதுன்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? ஜனவரி இருபத்தி ரெண்டுல தான் அந்த கோவிலுடைய கருவறையில பாத்தீங்கன்னா ஸ்ரீ ரா ஸ்ரீ பாலராமருடைய சிலையானது நிறுவப்பட்டிருக்கு. ஸோ அந்த ஸ்ரீ பாலராமர் சிலை வந்து எவ்வளவு அடி உயரம் கொண்டது அப்படின்னா, எவ்வளவு உயரம் கொண்டதுன்னா ஐம்பத்தி ஓரு அங்குல உயரம் கொண்டது. இதை கர்நாடக மாநிலத்துடைய மைசூரை சேர்ந்த சிற்பக்கலைஞர் அருண் யோகிராஜ் என்பவர் தான் அந்த ஸ்ரீ பாலராமர் சிலையை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஸோ எப்போ பிரதிஷ்டை செய்யப்பட்டது இந்த சிலை? ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி. இப்போ ஒரு வருஷம் நிறைவடைஞ்சிருக்கு. நெக்ஸ்ட் ஒன்பதாவது கேள்வி, இரும்பின் தொன்மை எனும் நூலை வெளியிடுபவர் யார்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ, மு க ஸ்டாலின். ஸோ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இரும்பின் தொன்மை அப்படிங்கிற நூலை வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வெளியிடுறாங்க. அது மட்டும் இல்லாம அதோட கீழடி திறந்தவெளி அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. கங்கை கொண்ட சோழபுரம் அருங்காட்சியகம் அமைக்கிறதுக்கு அடிக்கல் நாட்டுறாங்க. கீழடி தொல்லியல் அகழாய்வு செய்யப்பட்ட பொருட்கள் தொடர்பாக இணையதளமும் இன்னைக்கு வந்து தொடங்கி வைக்கிறாங்க. அடுத்த பத்தாவது கேள்வி, மொழிப்போர் தியாகிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. ஸோ ஒவ்வொரு வருஷமும் ஜனவரி இருபத்தி அஞ்சுல தான் மொழிப்போர் தியாகிகள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ தமிழ் மொழியோட உரிமைகளுக்காக போராடி அந்த போராட்டத்துல உயிரிழந்தவங்க தான் மொழிப்போர் தியாகிகள் சொல்லிட்டு அழைக்கப்படுறாங்க. ஸோ அவங்களை நினைவு கூறும் வகையில ஒவ்வொரு வருஷமும் தமிழ்நாட்டுல ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி மொழிப்போர் தியாகிகள் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுடைய பிறந்த தினம், நூத்தி இருபத்தி எட்டாவது பிறந்த நாளானது கொண்டாடப்படுது. நேதாஜி சுபா சுபாஷ் சந்திர போஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி மூணுல பிறந்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சு ஆகஸ்ட் மாதம் பதினெட்டாம் தேதி காலமா இருக்காங்க.
நெக்ஸ்ட் வந்து ரிவிஷன் பார்க்கலாம். ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஜனவரி இருபத்தி அஞ்சுல பார்த்தீங்கன்னா PC test batch வந்து ஸ்டார்ட் ஆகுது. இதுக்கான ஃபீஸ் வந்து த்ரீ ஹண்ட்ரட். அடுத்து வந்து ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி பார்த்தீங்கன்னா Tamil Test Batch வந்து ஸ்டார்ட் ஆகுது, நியூ புக்கு. இதுக்கு வந்து two fifty fees. Old book தமிழும் ஸ்டார்ட் ஆகுது, அது இருபத்தி ஒன்பதாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. அதுக்கு ஃபீஸ் வந்து டூ ஹண்ட்ரட் ருபி. அடுத்து current affairs test batch start பண்ணுறோம். Current affairs one year subscription start பண்ணுறோம். Maths live class வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இந்த upcoming test batch பற்றிய டீட்டெயிலாம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது இன்றைக்கான current affairs ரிவிஷன் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், பெண் குழந்தைகளை காப்போம், பெண் குழந்தைகளுக்கு கல்வி அளிப்போம் திட்டம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு. இரண்டாவது கேள்வி, தேசிய சுகாதார இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் பி ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு. மூன்றாவது கேள்வி, இந்திரதனுஷ் இயக்கம் எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு டிசம்பர் மாதம். நான்காவது கேள்வி, சென்னை மெட்ரோ ரயில் திட்டத்தின் இரண்டாம் கட்டம் எத்தனை கிலோமீட்டர் நீளம் கொண்டது? ஆன்சர் நூத்தி பதினெட்டு புள்ளி ஒன்பது கிலோமீட்டர். ஐந்தாவது கேள்வி, சர்வதேச பனிப்பாறைகள் பாதுகாப்பு ஆண்டாக எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. ஆறாவது கேள்வி, பினாகா ராக்கெட் எந்த கிலோமீட்டர் எத்தனை கிலோமீட்டர் தொலைவில் உள்ள இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது? ஆன்சர் நாற்பத்தி ஐந்து முதல் எழுபத்தி ஐந்து கிலோமீட்டர். ஏழாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான மாற்றுத்திறனாளிகளுக்கான சாம்பியன்ஸ் டிராபி டிராஃபி போட்டியில் எந்த அணி சாம்பியன் ஆனது? Answer option A India. எட்டாவது கேள்வி, அயோத்தி ராமர் கோவில் டேஷ் பாணியில் கட்டப்பட்டது. ஆன்சர் நாகரா பாணி. ஒன்பதாவது கேள்வி, இரும்பின் தொன்மை எனும் நூலை வெளியிடுபவர் யார்? ஆன்சர் மு க ஸ்டாலின். பத்தாவது கேள்வி, மொழிப்போர் தியாகிகள் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.